கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் 13:21. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். Exodus 13:21. By day the Lord went ahead of them in a pillar of cloud to guide them on their way, and by night in a pillar of fire to give them light, so that they could travel by day or night என்று வாசிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன் சென்றார். அவரே அவர்களை வழிநடத்தினார். அவர்களுடைய பிரயாணம் எந்த விதத்திலும் தடைபடவில்லை. இரவிலே வெளிச்சம் தருவதற்கு அக்கினி ஸ்தம்பமும், பகலிலே அவர்களுக்கு நிழலாயிருப்பதற்கு மேகஸ்தம்பமும் எந்த பாதிப்புமின்றி பயணம் செய்தனர் என்று வாசிக்கிறோம். தேவனுடைய நடத்துதல் அப்படிதான் இருக்கும் என்று நாம் கவனிக்க முடிகிறது. அவர்கள் நடக்கும் பாதை வனாந்தரமான ஒன்றாக இருந்தாலும், அவர்கள் வனாந்தரத்தின் வழியிலே நடந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும், அவைகளின் மத்தியிலும் அவர்கள் நடத்தின தேவன் அற்புதமாகவே அவர்களை நடத்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இரவும் பகலும் காக்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய மக்களை நடத்துகிறவர், காக்கிறவர். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.